கரெக்டா நடக்கிற வரைக்கும் வெரி பண்ணிட்டு சரியா? ஸோ அதுதான் டோக்கன் இருக்கு.
அடுத்த வாரம் உங்களுக்கு எல்லாம் சைக்கிள்
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சார், லஞ்ச் கூட சாப்பிட்டு போயிட்டு. ஆ, சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு செயற்கைக்கால் ஒரு போன மாதம் நம்ம வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து செயற்கைக்காலை பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம்ல நம்ம நேரலையில். அவங்களுக்காக தான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் வந்து இங்கே செயற்கைக்கால் கொடுக்குறாங்க. அதுக்காக தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அவங்களையும் நம்ம கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து உங்களோட கமெண்ட் எல்லாம் படிக்க முடியல, அதனால கோச்சிக்காதீங்க யாரும். அதனால இன்னைக்கு பெரிய ஆர்கனைசேஷன் வந்து அளவெடுத்து அவங்களுக்கு செயற்கைக்கால் வந்து பொருந்ததுக்காக நம்ம வந்து வந்திருக்கோம். அதோட வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்மளால பேச முடியல அப்படின்னு யாரும் கோச்சிக்காதீங்க. ஒரு நிமிஷம். ஹாய், எவ்வளோ நேரம் எனக்காக காத்து நின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட நான் நன்றிகளும் பாராட்டுகளும் சொல்றேன். நான் வந்து இவ்வளோ நேரம் காத்து நின்ற எல்லா அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி, மனோ வா மனோ, எப்படி இருக்கீங்க? பிரபாமா வணக்கம், நலமா? லைக் போட்டு thank you ஜெயஸ்ரீமா. இப்போ வந்து நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொரட்டூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கோம். இங்க வந்து நம்ம ஒரு மாசமா வந்து ஒரு ஒரு அம்மாவுக்கு வந்து குப்பம்மா அப்படின்னு ஒரு அம்மாவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மாசமா வந்து நம்ம வந்து நேரலையெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அவங்களுக்கு செயற்கை காலுக்காக நம்ம ஒரு இடத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருந்தோம். அங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செயற்கை கால் வந்து ரெடி ஆயிடுச்சு. வணக்கம் கேசவன், சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ஒரு செயற்கை கால் பொருந்ததுக்காக நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதுக்கான நேரலை தான் இவ்வளோ நேரம் நீங்க பார்த்துன்னு இருந்துச்சு. இவ்வளோ நேரம் காத்துன்னு இருந்து எல்லாருக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் சொல்லிட்டே இருப்பேன். பாண்டி ஹாய் பாண்டி. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்திருக்கோம். தீபா தீபா பாண்டி ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம செயற்கைக்கால் அவங்களுக்கு வந்து குப்பம்மா ஒரு பாட்டிக்கு வந்து நம்ம ஒரு கால் வந்து செயலிழந்த நிலையில துண்டிக்கப்பட்ட ஒரு நிலையில வந்து நம்ம அவங்கள வந்து இங்க கூட்டிட்டு வந்திருந்தோம். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து செயற்கைக்கால் கொடுக்க போறாங்க. அதுக்கான அளவெல்லாம் எடுக்க போறாங்க. அதுக்கான வீடியோஸ் எல்லாம் நான் இப்போ வந்து உங்களுக்கு இவ்வளவு நேரம் அந்த ஃபங்க்ஷனை பத்தின வீடியோஸ் தான் நான் போட்டிருந்தேன். நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஆஹ் அடுத்த நேரலையில நம்ம சந்திக்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து நிறைய விஷயத்தை பத்தி நம்ம வந்து இன்னும் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆர்கனைசேஷன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் நிறைய ஒரு அடுத்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது அவங்களுக்கு வந்து நிறைய முடியாதவங்களுக்கெல்லாம் வீல் சேரும், அப்புறம் ட்ரே சைக்கிள் மாதிரியெல்லாம் அவங்களுக்கு வந்து ஸ்கூட்டி மாதிரி, அப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பெட்டி கடை வச்சு அவங்களோட ஊதியத்தை உருவாக்குற மாதிரி, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து லோன் கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து அவங்க சேர்ந்துதான் சேர்ந்து தருவாங்க அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்த அவங்க சொன்னாங்க. இந்த ஆர்கனைசேஷன்ல வந்து நம்ம பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு வந்தது கூட ரொம்ப ஒரு நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளால இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளும் பயனடைய போறாங்க. அதோட வீடியோஸும் அடுத்தடுத்து நம்ம சந்திக்க போறோம். இந்த நம்ம ramesh prabhavathy சேனல்ல இன்னும் நிறைய விஷயம் சுவாரஸ்யமா இருங்க, காத்துனே இருங்க. இன்னும் நிறைய விஷயங்களோட, நிறைய மாற்றுத்திறனாளிகளோட அவங்களோட நலனை கருதி நம்ம இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம வந்து அடுத்தடுத்து போட்டுட்டே இருப்போம். கண்டிப்பா இணைந்தே இருங்கள். இத்துடன் இந்த நேரலையை முடிக்க போறேன் நானு. ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு நம்ம நேரலை போட்டு, அதனால இந்த நேரலை முடிக்கிறேன். அடுத்த நேரலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்ற நம்ம சேனல்ல நிறைய மாற்றுத்திறனாளிகளும் நிறைய முதியோர்களையும் சந்திச்சுனே இருக்கும். அடுத்தடுத்து நீங்க வந்து பார்த்து கொண்டே இருங்க. நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, மாற்றுத்திறனாளிகள் எங்க இருந்தாலும் செயற்கைக்கால் வேணுமா, இல்ல ஒரு கையை இழந்து இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா, அந்த மாதிரி ஏதாவது இந்த சென்னை சுத்தி, இந்த திருவள்ளூர் மாவட்டம் சுத்தி ஏதாவது ஒரு விஷயம் உங்க கண்ணு முன்னாடி நடக்குதா, கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஒரே ஒரு விஷயம் அவங்கள பத்தின ஒரு விவரத்தை எழுதுங்க. அவங்களுக்கு உடனுக்குடனே இந்த நிறுவனம் வந்து உதவி பண்றதா நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து நம்மள இணைந்தே இருங்கள். நன்றிகள் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy.